ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். அந்த ஹேர் டை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை வச்சு தான் இன்றைக்கி ஹேர் டை பண்ண போகிறோம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. ஒரு டம்ளர் நல்லா தண்ணி கொதிக்கட்டும், ஃபில்டர் தண்ணியாக இருக்கட்டும், உப்பு தண்ணி வேண்டாங்க. நல்லா ஒரு டம்ளர் தண்ணியே எடுத்து கொதிக்க வச்சுக்கலாம். அது வந்து அரை டம்ளர் ஆகிற அளவுக்கு இந்த பொருட்கள்லாம் சேர்த்து கொதிக்க வைக்கலாம். அது கூட கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்திருக்கேன். 2 ஸ்பூனு டீ தூள் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட பிளாக் டீ தூள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பொருட்கள் எல்லாமே நல்லா கொதித்து இதோட சாறு வந்து நல்லா இறங்கணுங்க. இதோட ஜூஸ் வந்து நல்லா சூப்பராக இறங்குனாதான் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா கொதிக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் சிம்லேயே வச்சு கொதிக்க வச்சாலும் சரி, அடுப்பு நல்லா எக்ஸ்ட்ரா வச்சு கொதிக்க வச்சாலும் சரி, ஒரு டம்ளர் வந்து அரை டம்ளர் ஆகிற அளவுக்கு கொதிக்க வைங்க. அப்போ தான் நம்ம டிகாஷன் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த டிகாஷன் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருட்களை ரெடி பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நம்ம முடி வளர்ச்சியை நல்ல ஒரு சிறப்பாக வளர்கிறதுக்கு, நல்லா ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு கருவேப்பிலை உதவியாக இருக்குது. முருங்கைக்கீரை நம்ம முடியை நல்லா வளர வைக்குங்க. நல்லா ஸ்ட்ராங்காக ஆரோக்கியமாக க்ரோத்தாக வளர்கிறதுக்கு முருங்கைக்கீரை உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் டீ தூள் நம்ம டிகாஷன் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். டீ தூள் நல்லா கலர் பிடிக்கிறதுக்கு உதவியாக இருக்குங்க. வெள்ளை முடி நல்லா ரெட் கலரில் இருந்தாலும் பிடிச்சி வெள்ளை முடி மாறி கருப்பு முடியாக வளர்கிறதுக்கு டீ தூள் நல்லா உதவியாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஃபில்ட்ரு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம் இந்த ஜூஸை. இதுதான் நம்ம சேர்த்து நம்ம இப்போ மற்ற பொருட்களோட சேர்த்து அரைக்க போகிறோம். அந்த பொருட்கள் எல்லாமே இங்கே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிற ஜூஸு, அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி இலைகள், அப்புறம் கொஞ்சம் பூவு. கரிசலாங்கண்ணி உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்குதோ அந்த வெள்ளை கலராக இருந்தாலும் மஞ்சள் கலராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதோட இலைகள் பூவு ரெண்டையுமே எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா புழுவுகள் பூச்சிகள் இது மாதிரி இருக்கும், அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கடையிலையும் கிடைக்கும் கரிசலாங்கண்ணி. உங்களுக்கு இலையாக கிடைக்கலன்னா நீங்கள் பொடியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கரிசலாங்கண்ணியை நான் அப்படியே எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இந்த கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ இது எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. நைஸாக அரைக்கிறதுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த ஜூஸு, அந்த ஜூஸவே இது கூட சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடுங்க. எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்கணுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இந்த ஜூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேணால் நம்ம இரும்பு கடாயில் இந்த ஜூஸை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் சேர்த்துருக்க எல்லா பொருட்களுமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு முடி நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ நான் இரும்பு கடாயே எடுத்து வச்சு இந்த அரைச்சமில்ல அதோட சாறை வந்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம காஃபி தூள் போட்டு இதை வந்து அப்படியே இறக்கி வச்சிடலாங்க. இது வந்து லைட்டாக ஹீட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருந்து நம்ம தலையில் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ அப்ளை பண்ணுறது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கரிசலாங்கண்ணி இலைகள் ஜூஸ் வந்து நம்ம தலையில் அப்படியே நம்ம ஒரு 10 நிமிஷம் கழித்து இது அப்படியே செட் ஆனதுக்கப்புறம் நம்ம தலையில் அப்படியே தேய்ச்சிக்கலாங்க. தேய்ச்சிட்டு 1 hour அப்படியே நம்ம தலையில் வச்சுருந்து அதுக்கப்புறம் ப்ளைன் வாஷ் பண்ணிக்கலாங்க. இந்த இயற்கையான பொருட்கள் வந்து உடனடியாக நமக்கு கலர் வேணும் அப்படின்னு நினச்சா அதுக்கு நம்ம ஹேர் டை தான் போடணும். இயற்கையான பொருட்கள் வந்து லைட்டாக தான் கலர் பிடிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் போட போட தான் இயற்கையாகவே வெள்ளை முடி வந்து கருப்பு முடியாக மாறிக்குங்க. இப்போ இது நல்லா கொதிக்க வச்சாச்சு. இது கூட நம்ம காஃபி தூள் பாக்கெட்டு உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ, சன்ரைஸோ ப்ரூவோ என்ன இருந்தாலும் இதை சேர்த்துக்கலாம். இந்த காஃபி தூள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம முடிக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கறதுக்கு தான் காஃபி தூள். நம்ம டிக்காஷன் வர சேர்த்துருக்கோம்ல, அதுவும் அதுக்கப்புறம் இந்த பொருட்கள் எல்லாமே நல்லா கலர் பிடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இரும்பு கடாயில் நல்லா கலந்து விட்டுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். லைட்டாக ஹீட் ஆனால் போதும். அதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் உங்கள் தலையில் ஃபுல்லும் அப்ளை பண்ணிவிட்டு 1 hour கழித்து ப்ளைன் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம ஒரு மாதம் பண்ணாவே நமக்கு நல்லா கரிசலாங்கண்ணி எல்லாமே வந்து நல்லா நம்ம முடிக்கு கலர் கொடுக்கும். இது கூட நீங்கள் வேணால் மருதாணி தலைகளோ இல்லாட்டி அவுரி இலைகளோ சேர்த்தும் கூட நீங்கள் சேர்த்து அப்ளை பண்ணலாம். அதுவும் நமக்கு நல்ல கலர் கொடுக்கும். இந்த மாதிரி ஹேர் டை இயற்கையான முறையில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் முடி வந்து நல்ல வெள்ளை முடியிலிருந்து மாறி கருப்பு முடியாக மாறுறதுக்கு இந்த பொருட்கள் எல்லாமே உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.